இந்த மாதிரி மேராக்காய் கடைசல் ஒரு தாட்டி செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
அப்படியே சுட சுட சப்பாத்தி போட்டு அப்படியே இந்த கடைசலை தொட்டு சாப்பிட்டா பயங்கர சூப்பராக இருக்குங்க.
ம்.
அப்படியே உள்ளுக்குள்ளே போயிட்டே இருக்குது.
ம். சாப்பிட்றலாமா?
சாப்பிட்றலாங்க மாமா. அப்படியே வைக்கணும்.
அப்படியே ஹரி வாயில். ஆ. இது ஒரு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீல் இருக்குது.
அப்படி இருக்கா?
ஆமாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து சப்பாத்திக்கு தொட்டுக்க சூப்பரான சைடிஷ் தான் சமைக்க போகிறோம். அது என்னென்னா மேராக்காய் கடைசல். இந்த மேராக்காய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மேராக்காய் எடுத்துருக்கிறேன். இது ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டுங்க மாமா.
ம். ம்.
அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாங்க.
ம்.
நல்ல ஒரு கிளைமேட்டுங்க, ஜில் கிளைமேட்டு.
ஆமாம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சாயந்தரம் ஹரி வர நேரத்துக்கு சப்பாத்திக்கு ரெடி ஆயிருங்க.
ஆமாம். ம். இப்போ சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாங்க மாமா. மேராக்காய் வந்து தோல் சீவிங்க ஒரு இந்த அளவுக்கு சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி ரெண்டு காயும் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த கடைசலுக்கு வந்துங்க காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்துங்கன்னா பாசிப்பருப்பு வந்து சின்ன டம்ளர் டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதையே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க மணம் வர வரைக்கும். பாசிப்பருப்புங்க, இல்லைன்னா சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, அதுதானுங்க. பாசிப்பருப்பு வந்துங்க நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், செவந்து மணம் வர்ற வரைக்குங்க. பருப்பு வந்துங்க சும்மா அப்படியே தண்ணியில் அலசியும் போடலாம், வறுத்தும் போடலாம். வறுத்து போடையில நல்லா மணமாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்லா செவந்து மணம் வர ஆரம்பிக்குது. இப்போ இறக்கி வச்சிடலாங்க. இந்த கடைசல் வந்து குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, பருப்பு, காயெல்லாம் போட்டு விசில் விட்டு கடைசியாக தாளித்து கொட்ட போகிறோம். இந்த கடைசலுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துடலாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் மேராக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு எண்ணெய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாம் பார்த்து எண்ணெயில் வதக்கி விட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சுங்க, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் பாதி அளவுக்கு வதக்கினா போதுங்க, ரொம்ப வதங்கணும்னு இல்லை. நம்ம விசில் உடையில மீதி எல்லாம் வேக்காடு வெந்துருங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடியில சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க. இப்போ வறுத்த பருப்பை ஆறுனதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துடலாம். கூடவே கட் பண்ணி வச்சுக்கிற காயும் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கலக்குங்க. அந்த காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்குது. இனி வந்து மூடி வச்சுங்க ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் போட்டாச்சுங்க. ஒரு மூணு விசில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தாளிச்சுக்கலாங்க. இப்போ மூணு விசில் வந்துச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியுமே நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாங்க. பாருங்க, அந்த ஆவியெல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா கொலைய வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மாமா மத்து போட்டு கரைய ஒன்றும் இல்லை, அப்படியே பாருங்க நல்லா மசிய வெந்துருச்சு.
ம். ம். ம்.
அப்படியே நம்ம கரண்டிலேயே அப்படியே ஒரு நசுக்கு நசுக்கி விட்டோம்னா சூப்பராக காய் வந்து ஃபுல்லாக கரையக்கூடாது மாமா.
ம்.
அந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கு.
ம். ம்.
பாருங்களேன், கலர்ஃபுல்லாக நல்லா மணமாக இருக்குது.
ம்.
ஆ நல்ல ஒரு திக்கு கிரேவி மாதிரி இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான தாளிப்பு கொடுத்தா கடைசல் ரெடி ஆயிருங்க. சுட சுட சப்பாத்தி போட்டு சாப்பிட்றலாங்க மாமா.
ம். ம்.
தாளிச்சிடலாங்களா?
ம்.
இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை. நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டுங்க. நம்ம குக்கரில் வேக வச்சிருக்கிற பருப்பையும் காயும் சேர்த்துக்கலாங்க. அப்படியே தாளி பூத்திலேயே சமமான இல்லைங்களா மாமா?
ஆமா. ம். சூப்பரா இருக்கு.
இப்போ வந்து இந்த கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி ஹரி வந்துட்டாங்க மாமா.
ம்.
இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா கழுவி உள்ள சேர்த்துக்கலாங்க. ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ ஹரி வந்துட்டான்.
ஆமா. ஸ்கூல்லேருந்து வந்துட்டா சப்பாத்தி போட்டோன்னா கொடுத்துடலாங்க இதா. ம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இந்த பருப்பு வந்து ஆறு ஆற கெட்டியாகும். பாருங்க, காயே தெரியல பாருங்க, நல்லா அங்கங்க அரை அரை காய் தான் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி இருந்தால் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.
ம்.
பசியோட ஒரு ஆள் வந்திருக்கும் மாமா.
ஆமா.
இப்போ பாருங்க, நல்லா கொதி வருது. இந்த சமயத்தில் மல்லித்தழை தூவிடலாங்க. இப்போ விருப்பப்பட்டீங்கன்னா மேலால ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு.
ம்.
நெய் வந்து உங்களோட விருப்பம் தாங்க. நெய் போட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டும் மனம் சூப்பராக இருக்குது.
ம்.
அதுக்காக தான் இப்போ வந்து நம்மளுக்கு chow chow கடைசல் ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்.
இனி வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துட்டு சூடாக சாப்பிட்றீங்களா மாமா?
ம். சாப்பிடலாம், சாப்பிடலாம்.
ஹரிராஜன் நீங்களும் சாப்பிட்ருங்க.
ம்.
இந்த மாதிரி மேராக்காய் கடைசல் ஒரு தாட்டி செஞ்சு பாருங்க. சப்பாத்திக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
அப்படியே வாசனையே.
ஆமா. சூப்பரா இருக்கு. ஏங்க இதா?
ஆமாங்க மாமா,
ம். சாப்பிடலாமா?
சாப்பிட்றலாங்க மாமா.
இப்போ சப்பாத்தி ரெடிங்க, மேரக்காய் கடைசல் ரெடி. ஹரி ஸ்கூல்ல வந்து சாப்பிட ரெடியாக இருக்கிறான். ஹரி சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்ப்பா.
இந்த கடைசல் வந்து ஆறு ஆறு கெட்டியாக சொன்னாப்புல கவிதாங்க. அது மாதிரி கெட்டியாக பாருங்க. அப்படியே சப்பாத்தியோட வச்சு அப்படியே தொட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே சப்பாத்தி பிச்சு
ம்
ஒரு காயில வச்சு அப்படியே குழம்பு கொஞ்சம் வச்சு அப்படியே ஹரி வாயில்.
அப்படியே ஹரிராஜ் வாயில வைக்கணும்.
ஆமாம்,
செம்மையாக இருக்குப்பா. ம், செம்மையாக இருக்கு.
செமையா இருக்கா?
சரி, ஒரு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற ஃபீல் இருக்குது.
அப்படி இருக்கா?
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது.
ம் நிமிந்து பாடுறாம்மா கண்ணு.
காயோட காய்
ம்
ம்
காய் நம்ம சாப்பிட்றதே தெரிய மாட்டேங்குது,
ம்
நல்லா அதுதான்
அப்படியே லேசாக இருக்குது.
ம்
லேசாக இருக்குது. இதே மேராக்காய் ஹரி வறுத்து கொடுத்தா திங்க மாட்டாங்க.
ஆமாம்,
இப்போ சாப்பிட்டு எப்படி சொல்கிறான் பாரு.
சூப்பராக இருக்குதா?
ம்
கண்டிப்பாக இந்த மிளகாய் அரைச்சுன்னா நீங்களும் சமைச்சு பாருங்க.
மேராக்காய் கிடச்சது நல்லா எல்லா கடையிலும் மேராக்காய் கிடைக்குமாவா?
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது இதான். ம் பாருங்க எப்படி மெதுவா மெதுவா மெதுவாக சாப்பிடு.
இந்த பசி ருசி தெரியாதும்பாங்க.
ஆமாம், ம் கொஞ்சம் லூஸாக வச்சு இட்லிக்கு சூப்பராக இருக்குது. ஏங்க இதா?
ம் இப்படி வச்சா நல்லா இருக்கும் மாமா. இட்லி.
ம் தோசை அது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. சமைச்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள் கவிதா.
ம் ஊத்துறோம் மாமா, ஊத்துறோம் மாமா.
இன்னும் கடைசி ஊற்று கவிதா. ம் ஒரு நேரத்தை சரியாக இருக்குங்க கவிதா.
அவ்வளோதான், ஒரு நேரத்துக்கு தான் போட்டதாச்சு எல்லாமே பருப்பு.
ஆமாம், ம் ரொம்ப சூப்பர்.
அந்த ரெண்டு காய் வந்து ஒரு நானூறு கிராம் இருந்திருக்குங்க.
காயோட காயோட காயோட
ஆமாம்,
அது வந்து சரியாக இருக்குங்க.
ம்